வணக்கம், நான் வந்து மக்கள் பசுமை இயக்கத்தின் நிறுவன தலைவர். இந்த பகுதியில் வந்து மக்கள் ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருக்குது. இது சம்மந்தமாக சிஎம்டிஏ முதல் எல்லாத்துக்கும் நாங்கள் லெட்டர் வச்சுருக்கோம். அந்த காவாவுக்கு ஒட்டி யாருக்குமே அப்ரூவ் வழங்கக்கூடாது, இதனால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லி வச்சுருக்கோம். இதை வந்து சிஎம்டிஏ வந்து ஃபார்வர்ட் பண்ணி தாம்பரம் மாநகராட்சிக்கு டவுன் பிளானிங் ஆஃபீஸர் சிவகுமாருக்கு கொடுத்த பிறகு சிவகுமாருங்கிறவங்க வந்து இந்த பகுதியில் தான் இருக்காரு, தாம்பரத்தில் தான் இருக்காரு. அவர் எதுக்கு தான் கொடுக்காருன்னு தெரியல. அந்த சிஎம்டிஏ சிஎம்டிஏ ரூல்ஸ் அவர் பின்பற்றே கிடையாது. ஒரு காவா இருந்தால் அதுலேருந்து பத்தடி தள்ளி தான் அப்ரூவல் கொடுக்கணும்னு இது இருக்குது. அதை கூட அவர் பிளான் பண்ணுறது கிடையாது. ஒருத்தன் வந்து தனிப்பட்ட முறையில் காவா மூடிக்கிட்டு அவன் அப்ரூவல் வாங்குறான், அதுக்கும் அப்ரூவல் கொடுக்குறாங்க. என்ன நடக்குதுங்க தாம்பரம் மாநகராட்சியில்? ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நடுத்தரில் நிற்குது. யார் கேள்வி கேட்குறது இவங்களா? குறைஞ்ச நாற்பத்தொம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிருக்காங்க அந்த காவாக்காக. எங்கே வேலை நடத்து நாற்பத்தொம்பது லட்சம்? யார் இவங்களை கேட்குறது சொல்லுங்க? ஏன் அன்னைக்கு ஜல்லிக்கட்டில் ஒரு தனி மனிதன் நின்று போராடணும், அதே மாதிரி இவங்க போராடணுமா தண்ணிக்குள்ள இறங்கி? இவங்களுக்கு எப்போ விமோச்சனம் கிடைக்கும்? வருஷா வருஷம் நடு ரோட்டில் நிற்கிறாங்க. யார் கேட்கறது? கவுன்சிலர் இருக்காரா இல்லை சேர்மன் இருக்காரா? யார் இவங்களுக்காக போராடுறது? ஏன் வாக்குரிமை எதுக்கு கொடுத்தீங்க? இவங்களை ஏன் இந்திய குடிமக்கள் ஆக்குனீங்க? எல்லாமே பிடிங்கிட்டு விடுங்களாமே, எங்கேயா போய் வாழ்ந்துட்டு போவாங்க. இவங்களை யார் யார் இவங்களை பாதுகாக்கிறது சொல்லுங்க? ஏன் சிஎம்டியை வந்து அழகா வைக்க அந்தந்த சர்வே நம்பர்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் நீ அப்பல் கொடுக்காதுன்னு சொல்றான் தாம்பரம் மாநகராட்சிக்கு. டவுன் பிளானிங் ஆஃபீஸர் சிவகுமார் என்ன பண்றாரு? தூங்குறாரா? ஏன் அவருக்கு ஃபண்ட் அழகா கல்ல கட்டிட்டு இருக்காரா? ஒவ்வொருத்தரும் சொல்றான், நான் இத்தனை லட்சம் கொடுத்து நான் அப்பல் வாங்கினேன், நான் இத்தனை லட்சம் கொடுத்து வாங்கினேங்கிறான். அப்போ எத்தனை லட்சம் எங்க போயிருக்குது? இவங்கெல்லாம் வருமான வரித்துறை உண்மையிலே இவங்க எல்லாம் தாம்பரம் மாநகராட்சி வேலை செய்யற அவ்வளோ டவுன் பிளானிங் ஆஃபீஸர் மேலேயும் வருமான வரித்துறை நடவடிக்கை எடுக்கணும். அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க குடும்ப சொந்தத்தில் சொந்தம் பந்தம்லாம் எவ்வளோ எவ்வளோ சொத்து சேர்த்துருக்குது, எங்கேருந்து இங்கே இருக்குன்னு எடுக்கணும். உண்மையிலே சொல்கிறேன், அஞ்சு மண்டலத்துல இதே மாதிரி நடக்குது. இங்கே மட்டும் இல்லை, அஞ்சு மண்டலத்தில் நடக்குது. இதை கேள்வி கேட்க யார் கேட்கறது? ஆணையர் தூங்கிட்டாரா? ஆணையருக்கே நான் சொல்லியிருக்கேன். ஏன் கலெக்டருக்கு எத்தனை வாட்டி மனு வச்சிருக்கேன், ஏன் சிஎம்கே வச்சிருக்கோம். யார் கேட்கறது இவங்கள? டவுன் பிளானிங்ல வந்து தாம்பரத்தில் பெரிய மா ஒரு அது சொல்ல ஒரு மாயே நடக்குது, சரிங்களா? இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும், அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். இதுதான் உண்மை. Thank you.
Sir, இந்த பகுதி சொல்லுங்கள் சார்.
இது வந்து வார்டு வார்டு ஐம்பத்தஞ்சு, தாம்பரம் மாநகராட்சி, பழைய பெருங்குளத்தூர்.
பழைய பெருங்குளத்தூர்.
மூ.